ஆமென். கர்த்தர் நல்லவர்.
ஆமென்.
கைகளை உயர்த்தி சத்தமா ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமே. ஆண்டவர் எவ்வளவு நல்லவரா இருக்கிறார். கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம் தேவன் நல்லவர். கரங்களை தட்டி நம் ஆவியானவரை வரவேற்போம். இந்த கால வேளையில எவ்வளவு நல்லவராய் இருந்து நம்மளை கிருபையாய் நடத்தி வந்திருக்கிறார். நம்ம அது முழுவதுமாய் நம்மளோடு இருந்து நம்மளை நேர்த்தியாய் நடத்துகிற தேவன் அவர். நம்மளை கைவிடாதவர், நம்மளை சுமந்து வருகிறவர், நம்மளை பாதுகாக்கிறவர், நம்ம தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நம்ம புத்தி கெட்டாத காரியத்தை செய்கிறவராம். ஹல்லேலூயா. யாரெல்லாம் அக்செப்ட் பண்றீங்க இந்த காலவேளையில? நம்ம புத்தி கெட்டாத பெரிய காரியங்களை செய்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா. விவரிக்க முடியாத அதிசயங்களும் வர்ணிக்க முடியாத அற்புதங்களையும் செய்கிறவர் தான் நம் தேவன். அவர் திட்டம் பண்ணிது நம்ம வாழ்க்கையில நிச்சயமாய் நடக்கும். ஹல்லேலூயா. நம்மளே அதை விசுவாசிக்கலாம் கூட அவர் திட்டம் பண்ணினது நம்ம வாழ்க்கையில நிச்சயமாய் நிறைவேறும். நீங்க அதை நம்புங்க. இந்த கால வேளையில பிரியமானவர்கள், அவர் நல்லவர், அவர் சர்வ வல்லவர், அவர் போதுமானவர். ஏனென்றால் கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத நம்மளை அவர் மிகுதியான கிருபையினால இம்மட்டுமாய் நம்மளை உயர்த்தி வைத்திருக்கிறார். கொஞ்சம் கூட தகுதி இல்லையா? ஹல்லேலூயா. ஆனா இன்றைக்கு நம்ம உயிருள்ள வாழ்க்கைக்குள்ளாக கடந்து போகிறோம்னா அவரோட மிகுதியான கிருபை தான். அந்த கிருபையை எண்ணி இந்த கால வேளையில நன்றியோடு கூட ஸ்தோத்திரிங்க பிரியமானவர். நல்ல கைகளை உயர்த்தி ஒரு 2-3 நிமிஷம் எவ்வளவாய் நம்மளை உயர்த்தி வைத்திருக்கிறார். கடந்து வந்த பாதைகளெல்லாம் நினைச்சு பாருங்க. இந்த கால வேளையில நன்றி இருதயத்தோடு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, உம்முடைய மிகுந்த கிருபையினாலதான், உம்முடைய மிகுதியான கிருபையினாலதான் என்னை நீங்க உயர்த்தி வைத்திருக்கிறீங்க. என்னோட தாளந்தோ, என்னோட படிப்போ, என்னோட வேலையோ ஆண்டவரே ஒன்றும் இல்லை ஆண்டவரே, எல்லாமே நீங்க தான். ஹல்லேலூயா. ஏனென்றால் எத்தனையோ பேர் நல்லா படிச்சு கூட எத்தனையோ பேர் எத்தனையோ சூழ்நிலை விழுந்து போய் கிடக்குறாங்க. இந்த நாள்ல பிரச்சனைகளை மேற்கொள்ள முடியாது. ஆனால் நமக்கோ தேவன் கிருபையும் இரக்கமும் பாராட்டி அதிசயமாய் நம்மளை நடத்தி வந்திருக்கிறார். அந்த நடத்தி வந்தவரை நன்றி இருதயத்தோட இந்த காலவேளை ஸ்தோத்திரம் பண்ணி துதிப்போம் பிரியமானவர்களே. என்னோடு சேர்ந்து இந்த பாடலை பாடி கர்த்தரை ஆராதிப்போம். விவரிக்க முடியாத அதிசயங்களை செய்பவரே, வர்ணிக்க முடியாத அற்புதங்களை செய்பவரே என்று அவரை போற்றி துதிப்போம். ஹல்லேலூயா. Jesus, amen. Glory Lord. Yes Lord. உங்க பிரசன்னத்திற்காக நன்றி ஆண்டவர். இந்த காலவேளையில we just praise you Lord. We thank for all the goodness Lord. Yes, நினைச்சு பார்த்து உம்மை துதிக்கிறோம், நினைச்சு பார்த்து நன்றி செலுத்துகிறோம் இந்த காலவேளையில. எஸ், நீங்க எவ்வளோ நல்லவர் ஆண்டவரே. Yes, we just thank and praise you Lord. Hallelujah. Glory Lord.
விவரிக்க முடியாத அதிசயங்கள் செய்பவரே, வர்ணிக்க முடியாத அற்புதங்கள் செய்பவரே. கைகளை உயர்த்தி, விவரிக்க முடியாத அதிசயங்கள் செய்பவரே, வர்ணிக்க முடியாத அற்புதங்கள் செய்பவரே, நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. நீர் நல்லவரே, நீர் வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. ஏந்தி நீர், தாங்கி நீர், உயர்த்தி நீர், தப்புவித்தீர். ஏந்தி நீர், தாங்கி நீர், உயர்த்தி நீர், தப்புவித்தீர். தகுதியே இல்லை இந்த உயர்வுகள் எனக்கு, மிகுதியான கிருபை காரணம் அதற்கு. எஸ் லார்ட், தகுதியே இல்லை. நினைச்சு பாடுங்க. உயர்வுகள் எனக்கு மிகுதியான கிருபை காரணம் அதற்கு. ஒன்ஸ் மோர், தகுதியே இல்லை இந்த உயர்வுகள் எனக்கு, மிகுதியான கிருபை காரணம் அதற்கு. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. துவங்கியதை முடிப்பீரே, இறுதி வரை உடன் இருப்பீரே. துவங்கியதை முடிப்பீரே, இறுதி வரை உடன் இருப்பீரே. தடைகள் வந்தாலும் உம் தரிசனம் நிற்குமே. ஓ, தாமதமானாலும் அது நன்மையாய் முடியுமே. விசுவாசிக்கிறீங்களா? தடைகள் வந்தாலும் உம் தரிசனம் நிற்குமே. தாமதமானாலும் அது நன்மையாய் முடியுமே. மறுபடியுமாய், தடைகள் வந்தாலும் உம் தரிசனம் நிற்குமே. தாமதமானாலும் அது நன்மையாய் முடியுமே. நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே.
நீ நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. விவரிக்க முடியாத அதிசயங்கள் செய்பவரே, வர்ணிக்க முடியாத அற்புதங்கள் செய்பவரே, விவரிக்க முடியாத அதிசயங்கள் செய்பவரே. நம்பிக்கையோட எஸ் சிங் ஆமென். விசுவாசத்தோட பாடுங்க. நீ நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. நினைத்து நினைத்து நீ நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. ஏந்தி நீர், தாங்கி நீர், உயர்த்தி நீர், தப்புவித்தீர். ஏந்தி நீர், தாங்கி நீர், உயர்த்தி நீர், தப்புவித்தீர். தகுதியே இல்லை இந்த உயர்வுகள் எனக்கு. எஸ், பாடுங்க ஆமென் ஆண்டவரே. எஸ், உம்முடைய மிகுதியான கிருபை ஒன்று மாத்திரமே காரணம் ஆண்டவரே. அதை நினைச்சு நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் இந்த காலவெல்ல. எஸ் லார்ட், ஆமென். மிகுதியான கிருபை காரணம் அதற்கு தகுதியே இல்லை, தகுதியே இல்லை இந்த உயர்வுகள் எனக்கு. மிகுதியான கிருபை காரணம் அதற்கு நீ நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. நீ நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. உம் கரங்கள் என் ஆதாரமே. எஸ் ஜீசஸ், உம் கரங்கள் என் ஆதாரமே. ஆமாண்டவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. கரங்களை தட்டி ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஒன்று சொல்லுகிறேன் ஹல்லேலூயா. இந்த காலவேளையில அவர் கரங்கள் மாத்திரமே உங்களுக்கு ஆதாரமாய் இருந்து இம்மட்டும் நடத்தி வந்தது பிரியமானவர்களே. இனியும் நடத்தும், இனியும் நடத்தி செல்லும். ஹல்லேலூயா. என்ன கஷ்டத்தோட, மனவேதனையோட, அழுகையோட, கண்ணீரின் பள்ளத்தாக்கோட இந்த கால வேளையில இந்த ஆராதனையை நீ பார்த்து கொண்டிருக்கிறாயோ, இதோ இங்க நின்று கொண்டிருக்கலாம். இன்றைக்கு சொல்லுகிறேன் ஹல்லேலூயா, உனக்கு ஆதாரமாய் அவருடைய கரங்கள் கிரியை செய்யும் மகனே, உனக்கு ஆதாரமாய் அவருடைய கரங்கள் கிரியை செய்யும். அவர் கரங்கள் கிரியை செய்யும். எந்த கரங்களும் உனக்கு உதவி செய்ய வேண்டாம். ஹல்லேலூயா. நீ பரத்தை மாத்திரம் நோக்கி பார். உன்னை படைத்தவரை பார். உன்னை உண்டாக்கினவரை பார் மகளே. உன்னை உண்டாக்கினவரை மாத்திரம் பார். ஹல்லேலூயா. இம்மட்டுமாய் இந்த நிமிஷம் வரை ஹல்லேலூயா, எந்த சூழ்நிலைகள் கைவிட்டாலும் அவர் உன்னை கைவிடல. அவர் உன்னை கைவிடல. அவர் உன்னை கைவிடல. நேர்த்தி அவனை நடத்தி கொண்டு போகிறார். இனி வரும் காலங்களையும் அவருடைய சமூகம் உன்னை நடத்தும். அவருடைய கரம் உனக்கு கிரியை செய்யும். நம்பிக்கையோடு இந்த வேளை நன்றி செலுத்து. அவர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார். அவர் உனக்கு போதுமானவராக இருக்கிறார். ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், அவரை இடைவிடாமல் ஆராதித்து துதித்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு அவர் சமீபமா இருக்கிறார். சமீபமா இருக்கிறார். எந்த காரியங்களுக்காக பாரத்தோடு ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களோ, இந்த காலவேளை அப்பாவுடைய சமூகத்துல அந்த வார்த்தை கடந்து வருகிறது. உனக்கு நான் சமீபமா இருக்கிறேன் என்று, உனக்கு நான் சமீபமா இருக்கிறேன், உனக்கு நான் சமீபமா இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord. நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே. நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், உன் நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். அவர் சமீபமான தேவன். நீங்க யோசிக்கலாம், இன்னும் தாமதமாகுதே என்று சொல்லி. இல்ல, சமீபமாய் உங்களுக்கு அவர் கிரியை செய்வதை உங்கள் கண்கள் காணும், உங்கள் இருதயம் ஆச்சரியப்பட்டு பூரிக்கும். Because He is a mighty miracle working God. அவர் அதிசயமான காரியங்களை செய்கிறவராம். விவரிக்க முடியாத அற்புதங்களை அவர் செய்கிறவராக இருக்கிறார். நம்பிக்கையை உங்க மேல வைக்காதீங்க, உங்களோட சூழ்நிலை மேல வைக்காதீங்க, உங்க வேலை மேல வைக்காதீங்க, உங்களோட ஆற்றல் மேல திறன் மேல வைக்காதீங்க. எல்லா நம்பிக்கையும் அவர் மேல வச்சிருங்க. அவர் பார்த்து.